ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐந்து நாடுகள் சுற்றுப்பயணத்தின் மூன்றாவது கட்டமாக இன்று அர்ஜென்டினாவில் அந்நாட்டு அதிபர் திரு ஜாவியர் மில்லையை சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு கடந்த பதினோரு ஆண்டுகளில் மக்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். ஈரான் எண்ணெய் ஏற்றுமதி மீது அமெரிக்கா புதிய தடைகளை விதித்துள்ளது. ஹிமாச்சல பிரதேசம், குஜராத் உள்ளிட்ட எட்டு மாநிலங்களில் இன்று பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருநூற்று நாற்பத்தி நான்கு ரன் முன்னிலை பெற்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐந்து நாடுகள் சுற்றுப்பயணத்தின் மூன்றாவது கட்டமாக இன்று அர்ஜென்டினாவில் அந்நாட்டு அதிபர் திரு ஜாவியர் மில்லையை சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். அர்ஜென்டினாவின் விடுதலைப் போராட்ட வீரரும் அந்நாட்டின் தேச தந்தையுமான ஜெனரல் ஜோஸ் தே சான் மார்டின் சிலைக்கு மரியாதை செலுத்தவுள்ளார். முன்னதாக போர்ட் ஆஃப் ஸ்பெயினில் உள்ள டிரினிடாட் டொபாகோ நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் வரலாற்று சிறப்புமிக்க உரை நிகழ்த்திய பிரதமர், இந்தியாவில் ஜனநாயகம் என்பது வெறும் அரசியல் அமைப்பு அல்ல, மக்களின் வாழ்வியல் முறையாக உள்ளது என்று கூறினார். இந்தியாவுக்கும் டிரினிடாட் டொபாகோவுக்கும் இடையேயான உறவுகள் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்தது என்றும் பிரதமர் தெரிவித்தார். காலனி ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு ஜனநாயக மாண்புகளை வலுப்படுத்துவதில் இந்தியாவும் டிரினிடாட் டொபாகோவும் உயர்ந்த லட்சியங்களுடன் செயல்பட்டு வருவதாகவும் பிரதமர் கூறினார். பயங்கரவாதத்தை எதிர்த்து வலுவுடன் போராட முன்வருமாறு சர்வதேச சமுதாயத்தை அவர் கேட்டுக் கொண்டார். பயங்கரவாதம் அமைதியான சமூகத்திற்கு எப்போதும் அச்சுறுத்தலாக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். ஐநா சபை போன்ற சர்வதேச அமைப்புகளில் சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என்று சுட்டிக்காட்டிய பிரதமர், வளர்ந்து வரும் நாடுகளுக்கு அதில் உரிய பொறுப்பினை வழங்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். டிரினிடாட் டொபாகோ பிரதமர் திரு கம்லா பெர்சாடுடன் விரிவான பேச்சுக்கள் நடத்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி, பொருளாதார உறவுகளையும் பேரிடர் மேலாண்மை, பருவநிலை மாற்றம், பாதுகாப்பு தொழில்நுட்பம், சுகாதாரம், வேளாண் ஆராய்ச்சி ஆகிய துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்த ஒப்புக் கொள்ளப்பட்டுள்ளதாக கூறினார். இந்த பேச்சுக்களின் இறுதியில் கட்டமைப்பு மற்றும் மருந்து உற்பத்தி ஆகிய துறைகளில் ஒத்துழைத்து செயல்பட வகை செய்யும் ஆறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. பிரதமர் திரு நரேந்திர மோடி டிரினிடாட் டொபாகோ அதிபர் திருமதி கிறிஸ்டினா கார்லோ காங்கலோவை சந்தித்து பேசினார். பதினைந்து கரிபியன் நாடுகளை உறுப்பினர்களாக கொண்ட கேரிகோம் அமைப்பின் செயல்பாடுகளுக்கு இந்தியா தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்றும் பிரதமர் கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி பிரேசில் தலைநகர் ரியோ டி ஜெனிரோவில் நாளை முதல் இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள பிரிக்ஸ் நாடுகளின் உச்சி மாநாட்டில் பங்கேற்கிறார். பிரேசில் நாட்டிற்கு கடந்த அறுபது ஆண்டுகளில் இந்திய பிரதமர் ஒருவர் செல்வது இதுவே முதல் முறையாகும். பிரேசில் அதிபர் திரு லூயிஸ் இனாசியோ லூலா டா சில்வாவை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். பிரிக்ஸ் உச்சிமாநாட்டினிடையே பல்வேறு நாடுகளின் தலைவர்களையும் சந்தித்து பேசவுள்ள பிரதமர் தொழிலதிபர்கள் பங்கேற்கும் கூட்டத்திலும் உரையாற்றவுள்ளார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு கடந்த பதினோரு ஆண்டுகளில் மக்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் புனேயில் தேசிய பாதுகாப்பு அகாடமியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் நாட்டில் கட்டமைப்பு வசதிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். தற்போது இந்திய பொருளாதாரம் உலகில் மூன்றாவது இடத்தில் உள்ளதாகவும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதலாவது இடத்தை அடையும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். கோவிட் காலத்தின் போது இந்தியா உலக சுகாதாரத்திற்கு மிகப்பெரிய பங்களிப்பை செய்ததாகவும் அவர் கூறினார். நாட்டில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் மக்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வகையில் பதினைந்து கோடி கழிப்பறைகளை மத்திய அரசு கட்டியுள்ளதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்தார். இஸ்ரேல் உடனான போர் நிறுத்தம் முடிவடைந்த நிலையில் ஈரான் மீது அமெரிக்கா புதிய பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. அந்நாட்டிலிருந்து எண்ணெய் ஏற்றுமதி செய்ய அமெரிக்கா தடை விதித்துள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்டில் உள்ள சில எண்ணெய் நிறுவனங்கள் ஈரானிலிருந்து கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்து அதனுடன் ஈராக் கச்சா எண்ணெயை சேர்த்து ஏற்றுமதி செய்வதாக வந்த தகவலை அடுத்து அமெரிக்கா இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளதாக சர்வதேச செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. ஈரான் தனது வருவாயை பெருக்கிக் கொள்வதற்காக இத்தகைய வழிமுறைகளை கடைபிடிப்பதாகவும், மேலும் அந்நாடு எரிசக்தி வளத்தை பயன்படுத்தி தீவிரவாத அமைப்புகளை ஊக்குவித்து வருவதாகவும், அந்நாட்டின் எண்ணெய் ஏற்றுமதி மீதான தடை நியாயமானது என்றும் அமெரிக்க நிதித்துறை செயலாளர் திரு ஸ்கூட் பெசன்ட் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
வர்த்தக ஒப்பந்தங்களை பொறுத்தவரை இந்தியா தனது சொந்த நலன்களை ஒருபோதும் விட்டுத்தராது என்று மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தம் குறித்து புதுதில்லியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எந்தவொரு நாட்டுடனும் இந்தியா வர்த்தக ஒப்பந்தம் செய்யும்போது பரஸ்பர நலன்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் என்று கூறினார். தேசிய நலனை கருத்தில் கொண்டே ஒப்பந்தங்களை மேற்கொள்ளும் என்றும், அமெரிக்கா, ஐரோப்பா, நியூசிலாந்து உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுடன் ஒப்பந்தங்களுக்கான பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். ஊட்டச்சத்து மேலாண்மை இயக்கத்தின் ஒரு பகுதியாக காய்கறிகள் மற்றும் பழச்செடிகள் விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் திருப்பத்தூர் மாவட்டத்தில் மானியத்துடன் செடி மற்றும் விதைகளை வழங்க உள்ளதாகவும், இதனை பொதுமக்களும் விவசாயிகளும் பயன்படுத்தி பயனடையுமாறு மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருப்பத்தூர் மாவட்ட வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை துறை சார்பில் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் என்ற திட்டத்தின் மூலமாக ஊட்டச்சத்துள்ள காய்கள், பழங்கள் மற்றும் பயிறு வகைகள் அனைத்தும் செடிகளாகவும் விதைகளாகவும் ஒரு தொகுப்புகளாக அனைவருக்கும் நூறு சதவீதம் மானியத்தில் வழங்கப்பட உள்ளது. வேளாண்மை துறை மூலம் புரதச்சத்து நிறைந்த மரத்துவரை, காராமணி மற்றும் அவரை உள்ளிட்ட பயிறு வகை விதைகள் அடங்கிய தொகுப்பும், தோட்டக்கலைத்துறை சார்பில் பப்பாளி, கொய்யா மற்றும் எலுமிச்சை ஆகிய பழச்செடிகள் அடங்கிய தொகுப்பும், தக்காளி, கத்திரி, மிளகாய், வெண்டை, கொத்தவரை, கீரை ஆகிய ஆறு வகை விதைகள் அடங்கிய தொகுப்பும் வழங்கப்பட உள்ளது. விவசாயிகள் மட்டுமல்லாமல் இல்லங்களில் தோட்டத்தில் நடவு செய்ய ஏதுவாக இடம் உள்ளவர்களும் பெற்று பயனடையலாம். பயன்பெற விரும்பும் நபர்கள் தங்களது ஆதார் அல்லது குடும்ப அட்டை நகலுடன் வேளாண்மை மற்றும் தோட்டக்கலைத்துறை அலுவலகத்தினை அணுகி பெற்று பயனடையலாம். திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி வினாடிக்கு ஐம்பதாயிரம் கன அடியாக உள்ளது. நீர்வரத்து அதிக அளவில் இருப்பதால் ஒகேனக்கல் அருவிகளில் சுற்றுலாப் பயணிகள் குளிக்கவும் பரிசல்களை இயக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஹிமாச்சல பிரதேசம், குஜராத் உள்ளிட்ட எட்டு மாநிலங்களில் இன்று பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உத்தராகண்ட், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், கோவா, மேற்குவங்கம் மற்றும் கடலோர கர்நாடகாவிலும் பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இமாச்சல பிரதேசத்தில் கடந்த இரு வாரங்களாக பெய்த கனமழையால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நாற்பத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது. முப்பத்தி ஏழு பேரை காணவில்லை என்றும் அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. மேகவெடிப்பு, வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு காரணமாக அம்மாநிலத்தில் மக்களின் இயல்பு வாழ்க்கை தொடர்ந்து பாதிக்கப்பட்டுள்ளது. மாநிலத்தில் உள்ள பெரும்பாலான நதிகளில் வெள்ளம் அபாய கட்டத்தை எட்டுகிறது. இந்நிலையில் ஒடிசா, மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் பெய்த கனமழையால் சில மாவட்டங்களில் தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருநூற்று நாற்பத்தி நான்கு ரன் முன்னிலை பெற்றுள்ளது. பர்மிங்ஹாமில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மூன்றாவது நாளான நேற்று ஆட்டநேர இறுதியில் இந்தியா இரண்டாவது இன்னிங்ஸில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு அறுபத்தி நான்கு ரன் எடுத்தது. முன்னதாக இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் நானூற்று ஏழு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இந்தியாவின் முதல் இன்னிங்ஸ் ஸ்கோர் ஐநூற்று எண்பத்தி ஏழு ரன்னாகும். நடப்பு உலக சாம்பியன் இந்தியாவின் குகேஷ் ரேபிட் செஸ் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளார். குரேஷியாவில் நடைபெற்ற போட்டியில் பத்தொன்பது வயதான இந்திய வீரர் குகேஷ் முப்பத்தி எட்டாவது காய் நகர்த்தலில் அமெரிக்காவின் வெஸ்லியை வென்றார். இந்த போட்டியில் பங்கேற்ற மற்ற இந்திய வீரர்களான பிரக்யானந்தா மற்றும் ரமேஷ் பாபு ஆகியோர் ஒன்பது புள்ளிகளுடன் நான்காவது இடத்தை பிடித்தனர். இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து ஐந்து ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் திண்டுக்கல் அணி நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் சேப்பாக்கம் அணியை வென்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐந்து நாடுகள் சுற்றுப்பயணத்தின் மூன்றாவது கட்டமாக இன்று அர்ஜென்டினாவில் அந்நாட்டு அதிபர் திரு ஜாவியர் மில்லையை சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு கடந்த பதினோரு ஆண்டுகளில் மக்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். ஈரான் எண்ணெய் ஏற்றுமதி மீது அமெரிக்கா புதிய தடைகளை விதித்துள்ளது. இமாச்சல பிரதேசம், குஜராத் உள்ளிட்ட எட்டு மாநிலங்களில் இன்று பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருநூற்று நாற்பத்தி நான்கு ரன் முன்னிலை பெற்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.